Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். தொடங்க இருக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை பங்கு பெற்று போகும் போட்டியாளர்கள் யார் யார் தெரியுமா என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல டிவி ஒன்றில் ஒளிபரப்பாக இருக்கின்ற நிகழ்ச்சி தான் பிக் பாஸ் நிகழ்ச்சி. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கென்றே ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாக இருக்கின்றார்கள். கடந்த 7 சீசனும் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதை அடுத்து தற்பொழுது தொடங்க இருக்கின்ற சீசன் பிக் பாஸ் 8 என்றதன் அடிப்படையில் தொடங்கி இருக்கின்றது. இதில் பல்வேறு போட்டியாளர்கள் பங்கு பெற்று போறார்கள் என்ற தகவல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. ஆனால் உண்மையிலுமே அவர்கள் பங்கு பெற்று போகின்றார்களா என்பது தொடர்பில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் பிரபல தொலைக்காட்சி தொடர்பில் இருந்து வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு இருக்கின்ற இடத்தில் இந்த மாதம் 6ஆம் தேதி பிக் பாஸ் நிகழ்ச்சியை எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி நடக்கப் போகின்றது. இதனை தொகுத்து வழங்கப் போகின்றார் விஜய் சேதுபதி. கமல்ஹாசன் தனிப்பட்ட வேலை காரணமாக அவர் இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்க முடியாது என்று அறிவித்த போது அதற்கு பதிலாக ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் என்ற அடிப்படை வந்தது. ஆனாலும் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகின்ற பிரபல நடிகராக இருக்கின்ற விஜய் சேதுபதி தான். இவர் தொகுத்து வழங்குகின்ற நிகழ்ச்சியினை பார்ப்பதற்கென்றே பல பேர் காத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது வெளியான விவரங்களின் அடிப்படையில், அதாவது இந்த பிக் பாஸ் 8க்கு போக போகின்ற போட்டியாளர்கள் தொடர்பு வெளியான தகவல்களின் அடிப்படையில் அதிகமானவர்கள் சின்ன திரை நடிகை நடிகைகள் தான் அதிகமாக போக போகின்றார்கள் என்ற மாதிரி தகவலாம் வெளியாக இருக்கின்றது. அதாவது பாரதி கண்ணம்மாவில் நடித்த நடிகர் அருண் பிரசாத் இந்த நிகழ்ச்சிக்குள்ள செல்ல போகின்றார் என்று ஏற்கனவே வெளியான தகவல் தான் தற்பொழுதும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது கடந்த பிக் பாஸ் சீசன் 8ல வின் பண்ணின அர்ச்சனா அவர்களுடைய நெருங்கிய நண்பர் தான் அருண் பிரசாத் என்பவர். இவர் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போக போகின்றார் என்ற தகவலும் வெளியாக இருக்கின்றது. அதே சமயம் அந்த நாடகத்திலேயே நடித்த இன்னும் ஒரு நடிகை வந்து பரீனாவும் இந்த நிகழ்ச்சிக்குள்ள போக போகின்றார் என்ற தகவலும் வெளியாக இருக்கின்றது. அதே சமயம் குக்கு வித் கோமாளியில எல்லோருக்குமே பிடித்த ஒரு நபர் என்றால் அது சுனிதா என்றால் மறுத்துவிட முடியாது. அவருடைய மொழி, அவருடைய நடை, அவருடைய செயற்பாடுகள் அனைத்துமே எல்லாராலும் கவரப்பட்ட ஒருவர் தான். இவருக்கும் அதிகமான ரசிகர்கள் பட்டாளம் இருக்கின்றார்கள். ஆனால் இவர் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ள போக போகின்றார் என்ற தகவலும் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இயக்குனர் ரவீந்திரன் மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்டவர் என்றாலே எல்லோருக்குமே விளங்கும். அவர் இயக்குநராக இருந்து வருகின்றார். அவரும் தற்பொழுது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ள போக போகின்றார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதே போன்று VTV Ganesh மற்றும் அன்சிதா அக்பர் ஷா மற்றும் ரஞ்சித் பப்ளு பிருத்திவிராஜ் போன்றவர்களும் இந்த நிகழ்ச்சிக்குள் போக போகின்றார்கள் என்று சில பெயர் பட்டியல் விவரம் வெளியாகி இருக்கின்றது. ஆனாலும் இவர்கள் உள்ளே செல்வார்களா என்பது கேள்விக்குறியாகத்தான் அமைகின்றது. ஏனென்றால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வரவில்லை. எல்லோருக்குமே பிடித்த ஒரு நிகழ்ச்சி இது. ரியலாக நடைபெறுகின்ற ஒரு ஒளிபரப்பாக இருக்கின்றது. ரியலாக அவர்கள் அந்த வீட்டிற்குள் வழங்கப்படுகின்ற கட்டுப்பாடுகளின் அடிப்படையிலும் அங்கு என்னென்ன செயற்பாடுகள், என்னென்ன விளையாட்டுகள் இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பிலும் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் அவர்கள் அந்த வீட்டுக்குள் 100 நாள் தாக்கு பிடிக்க வேண்டும். இருப்பினும் அங்கிருக்கிறவர்களிடம் பெரிய பூகம்பம் எல்லாம் பிடிப்பதற்கான சாத்தியம் இருக்கின்றது. எல்லோருக்குமே பிடிக்கும். ஏனென்றால் சண்டே என்றாலே எல்லோரும் ஆர்வமாக பார்த்து கொண்டிருப்பார்கள். அதே போல் தான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள் ஒரு நிகழ்ச்சி என்றதை தாண்டியும் அவர்கள் உண்மையிலுமே நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பார்கள். நிகழ்ச்சிக்குள் யார் யார் போவார்கள், யார் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது தொடர்பில் புரியாத ஒரு விடயமாகவே இருந்து வருகின்றது. அதன் அடிப்படையில் இந்த மாதம் 6ஆம் தேதி பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்கப்பட போகின்றது என்று பிரபல டிவியினூடாக ப்ரமோ ஒன்று வெளியாக இருந்தது. எப்படியும் 6ஆம் தேதி ஆரம்பித்து விடும். ஆனால் யார் யார் போட்டியாளர்கள் செல்ல போகின்றார்கள் என்பது தொடர்பில் இன்னும் முழு விவரமும் வெளியாகவில்லை. இவ்வாறு மற்றும் ஒரு பதிவுண்டாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.